தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீ என்னை பின்தொடர்ந்து வா, நீ என்னை பின்தொடர்ந்து வா. எங்களுடைய பதில் என்ன? எங்களுடைய பதில் என்னவாக இருக்கின்றது? இயேசுவை பின்தொடர்வதற்கு நான் தயாரா? மனித பலவீனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நான், இன்றைய சூழ்நிலைக்குள் என்னை இட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய நான் இயேசுவை பின்தொடர்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேனா? என்ன மனநிலையோடு நான் ஆண்டவரை பின்தொடரப் போகின்றேன்? எவ்வாறான வாழ்க்கை முறையோடு நான் ஆண்டவர் இயேசுவை பற்றி பிடிக்கப் போகின்றேன்? இவைகளை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இயேசுவை பின்தொடர்கிறேன், இயேசுவினுடைய பிள்ளையாக, இயேசுவினுடைய சகோதரனாக, இயேசுவினுடைய சகோதரியாக இயேசுவை பின்தொடர்வதற்கு நான் தயார் என்று நாங்கள் சொல்வோமேயானால் எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். யாருக்காக? கிறிஸ்துவுக்காக மாற வேண்டும். கிறிஸ்துவுக்காக மாற வேண்டும். கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளிலே எங்களுடைய பாதங்கள் எல்லாம் பதிக்கப்பட வேண்டும். இயேசுனுடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கை ஒன்றிணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு நாங்கள் வாழுகின்ற பொழுதுதான் கிறிஸ்துவை நாங்கள் பின்தொடர முடியும். கிறிஸ்துவுக்காக எங்களை நாங்கள் முழுமையாக கொடுக்க வேண்டும். எங்களை நாங்கள் அர்ப்பணம் செய்ய வேண்டும். எங்களை நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும். கிறிஸ்துவோடு கிறிஸ்துவாக வாழ்வதன் மூலமாக, கிறிஸ்துவை பின்பற்றுவதன் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளங்களை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே, இறைவன் விரும்புகின்ற வகையிலே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் அவருக்கு கொடுக்க நாங்கள் தயாராக வேண்டும். இயேசுவை பின்தொடரும் சீடத்துவத்திலே நாங்களும் பங்காளிகளாக மாற்றம் பெற்று அவருடைய அன்பிலும் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் நாங்கள் வாழ்கின்றோம் என்ற உணர்வுகளோடு கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக இயேசுவோடு இணைந்து நாங்கள் பயணிக்க தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.